நான் ஷேக் மான்ஷி மற்றும் அவரது 50 ஒட்டடங்கள் மற்றும் 15 ஆட்களின் கரவானுடன் பாலைவனத்தை கடந்து பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஷேக் ஒரு மரியாதைக்குரிய வயதான மனிதர். அவரது கருப்பு கண்கள் கூர்மையாய் இருந்தன. மேலும் வெள்ளை தாடியுடன் இருந்தார். அவர் ஒரு பெரிய வெள்ளை கழுதையில் சவாரி செய்தார். அந்த கழுதையும் மரியாதைக்குரியதாக இருந்தது. ஷேக் அவனை நண்பராகவும் சமமாகவும் நடத்தினார். அவர்கள் பெரும்பாலும் நாள் முழுவதும் ஒன்றாக இருந்தனர். அவர்கள் இரவு ஒவ்வொரு நாளும் ஒரே கூடையில் உறங்கினார்கள். நான் எனது கூடையுடன் ஒரு தோள்பையில் சுமார் 80 தங்க காசுகளை எடுத்து சென்றேன். அந்த பையை நான் இரவில் என் கூடையில் வைத்துக் கொண்டிருந்தேன். மேலும் ஒவ்வொரு காலைசமும் அந்த தங்க காசுகள் பாதுகாப்பாக உள்ளதா என்று பார்த்து உறுதி செய்தேன். 9வது காலை பை காணவில்லை. நான் உடனே ஷேக்கிடம் சென்று என் பை திருடப்பட்டதை பற்றி புகார் செய்தேன். அவர் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். தாடியை தடவினார். கடைசியில் அவர் சொன்னார், இன்று இந்த முகாம் விட்டு கரவான் செல்லாது. நாளைக்கு காலை வரும் முன்னே உன் தங்கம் திரும்ப கிடைக்கும். மதிய உணவிற்கு பிறகு ஷேக் கூடைக்குள் சென்றார். மேலும் கூடையின் மூடியை மூடி வைத்தார். இரவு உணவிற்கு பிறகு அவர் மெதுவாக தனது கூடையில் இருந்து வெளியே வந்தார் மற்றும் என்னை அழைத்தார். அவர் என்னை தனது கூடையின் முன் உட்கார சொன்னார். பின்னர் அவர் ஆண்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவரது அனைத்து ஆட்களும் அவரது முன்னிலையில் வரிசையில் நின்றனர். இன்று என் விருந்தினருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. ஷேக் பேச ஆரம்பித்தார். ஒருவரால் அவரது தங்கப்பை திருடப்பட்டது. திருடுவது ஒரு குற்றம். மேலும் ஒரு விருந்தினரிடம் திருடுவது 7 மடங்கு மோசமானது. வெளியில் இருந்து எவரும் முகாமின் அருகே வரவில்லை என்பதால் பையை திருடியவர் இங்கு என்னை முன்னால் நிற்பவர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் தனது குற்றத்தை மறைக்கலாம் என்று நினைக்கிறார். ஆனால் என் அற்புத கழுதையின் உதவியால் அவரை கண்டுபிடிக்க முடியும். அப்போது ஷேக் தனது ஆட்களிடம் திரும்பி, ஒவ்வொருவரும் ஒன்றாக கூடைக்குள் சென்று கூடையின் மூடியை மூடுங்கள் என்னும் கழுதையின் வாலை பிடுங்குங்கள்.
கையால் தீவிரம் இல்லாதவர் அதன் வாலை பிடிக்கும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கையால் அதன் வாலில் தொடும்போது கழுதை அனைவரும் கேட்கும் மொழியில் சத்தமாக பேசும். திருடன் கண்டுபிடிக்கப்பட்டதும் தயவின்றி அவனை கொல்லப்படும்.
என் வெள்ளை கழுதை என்று அவர் தொடர்ந்தார். அது சாதாரணமான விலங்கு அல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான விலங்கு. என் கழுதைக்கு எங்கள் மொழி பேச தெரியாது, ஆனால் அதன் மொழியை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் பையை யார் திருடினார்கள் என்று அவர் விரைவில் எனக்கு சொல்வார். பின்னர் அவர் தனது ஆட்களை பார்த்து, இப்போது நீங்கள் ஒவ்வொருவரும் கூடாரத்திற்குள் தனியாக செல்ல நான் கட்டளையிடுகிறேன். கழுதையையும் கடவுளையும் தவிர வேறு யாரும் உங்களை பார்த்தபடி கூடாரத்தின் மடிப்பை மூடு. என் கழுதையின் வாலை பிடி. ஒரு அப்பாவியின் கை அதன் வாலை தொடும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கை அதன் வாலை தொடும்போது கழுதை நம் அனைவரிடமும் அதன் மொழியில் பேசும். நாம் திருடனை எடுத்து இரக்கமின்றி கொன்று விடுவோம். அவர் முடித்தவுடன் வரிசையில் கடைசியாக இருந்தவரை முதலில் கூடாரத்திற்குள் செல்ல உத்தரவிட்டார். அவர் உள்ளே சென்று வெளியே வந்தார். மற்றவர்கள் அனைவரும் உள்ளே சென்று வெளியே வந்தனர். எதுவும் நடக்கவில்லை. கழுதை அவ்வளவு புத்திசாலி இல்லை என்று நினைத்தேன். ஆனால் ஷேக் அமைதியாக என்னிடம், கவலைப்படாதே, பரவாயில்லை, உன் தங்கம் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும். எப்படி என்று யோசித்தேன். ஷேக் தன் ஆட்கள் அனைவரையும் ஒரு வரிசையில் நிற்க சொன்னான். உங்கள் கைகளை உங்கள் முன் உயர்த்தி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவன் கத்தினான். ஒவ்வொருவரும் தன் கைகளை நீட்டினர். பின்னர் ஷேக் மெதுவாக வரிசையை நோக்கி நடந்தான். அவன் குனிந்து ஒவ்வொருவரின் கைகளிலும் தன் முகத்தை வைத்தான். அவன் இதை மீண்டும் மீண்டும் செய்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் 12வது மனிதனிடம் வந்து அந்த மனிதனின் உள்ளங்கைகளில் தன் முகத்தை வைத்தான். திடீரென்று அவன் முகத்தை உயர்த்தி தன் வாளை வெளியே எடுத்து, நீ அழுக்கு திருடன், அந்த தங்கத்தை எடு, இல்லையென்றால் நான் உன்னை உடனே கொன்று விடுவேன் என்று கத்தினான். அந்த மனிதன் கருணைக்காக கெஞ்சி காலில் விழுந்தான். பிறகு அவன் குதித்து ஒட்டகங்களின் வட்டத்திற்கு வெளியே ஓடினான். அவன் ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு என் தோள் பையான தங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்தான்.
அதை பயணியிடம் கொடு என்று ஷேக் கத்தினான். அந்த மனிதன் பையை என் கைகளில் கொடுத்தான். 80 துண்டுகளும் அதில் இருப்பதை கண்டான். பின்னர் ஷேக் 2 பேரை திருடனை அடிக்க கட்டளையிட்டான். ஒரு நிமிடம் கழித்து நான் அவனுக்காக கருணை கெஞ்சினேன். என் புரவலரின் கட்டளைப்படி அந்த ஆட்கள் அவனை விடுவித்தனர்.
போன்றெல்லாம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஷேக் அதன் முடிவுக்கு எப்படி வந்தார் என்பதை கண்டுபிடிக்க அடுத்த நாள் ஷேக்கிடம் கேட்டேன். அவர் கூறினார், நேற்று மின்ட் தண்ணீரில் கழுதையின் வாலின் மணத்தை வைத்து திருடனின் கையை கண்டுபிடித்தேன். இதை பின் ஷேக்கின் ஞானத்தை பற்றி பெருமைப்படுத்தினேன். கதையின் நீதி குறிப்பு: நன்றாக யோசித்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும்.